ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழத்தின் மூலியமாக பிரிந்து சென்ற நபர்களை, அதாவது கணவன் அல்லது மனைவி இல்லை மகன் மகள், இப்படி யாராக இருந்தாலும் எலுமிச்சம்பழத்தில் வந்து வசிய ஆற்றலை ஏற்படுத்தி பிரிந்து சென்ற நபரை மீண்டும் அவங்களாவே மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி, சாமி இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு எப்படி விஷயம் பண்ணுறது, அந்த முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறதுனால தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நாங்களும் நிறையா பக்கம் பயிற்சிக்கு போகிறோம், அவங்களும் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு இப்படி விஷயம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் அதன்படி செஞ்சு பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வரமாட்டேது சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு விஷயம் பண்ணுற முறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மேக்ஸிமம் வந்து இந்த கேரள மாந்திரிகத்தில் வந்து இந்த இந்த பிரயோக முறையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது வந்து ஒரு பிரிந்த நபரை மீண்டும் தேடி வர வைக்கிறதுக்கு பலவிதமான முறைகள் இருக்குது. அதில் இந்த எலுமிச்சம்பழ முறைன்னு சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல சுத்தமான எலுமிச்சம்பழம் ஒன்று, சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே காயங்களும் இல்லாத மாதிரி நல்ல ஒரு சு நல்ல ஒரு இதாக இருக்கிற மாதிரி, ஒரு நல்ல செழிப்பாக இருக்கிற மாதிரியான ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி அதற்குள்ளே வந்து பாதரசத்தை வந்து சிறிதளவு செலுத்தி ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து சாம்பல் கொட்டி அதற்குள்ளே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அதற்கு மேலே மீண்டும் வந்து சாம்பல் கொட்டி நல்லா முழுமையாக நிரப்பி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த வசிய ஆற்றல் வந்து ஏற்படுத்தணும். இந்த அந்த வசிய ஆற்றல் ஏற்படுத்தாமல் நீங்கள் வெறும் எலுமிச்சம்பழத்தில் வந்து வெறும் மந்திரத்தை சொல்லி நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுத்தீங்க இல்லை கொண்டுட்டு போய் போடுறீங்கன்னா அதில் எந்த ஒரு ப பயனுமே கிடையாது. சரிங்களா? அதான் நம்ம சொல்கிறது. அப்போ எந்த ஒரு பிரிந்த நபரை வந்து மீண்டும் தேடி வர வைக்கணும்னா அதில் வந்து ஒரு ஒரு வசிய ஆற்றலை நம்ம ஏற்படுத்தி அந்த அதற்குண்டான ஒரு தேவதையோ இல்லை ஏதாவது வந்து மந்திர உச்சாரணங்களோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அதில் ஆவாகனப்படுத்தி அதை நீங்கள் பிரயோகப்படுத்தும் பொழுது அது வந்து முறையாக வந்து பலிதங்கிறது ஏற்படுத்தும். நீங்கள் செய்யக்கூடிய காரிய ஜெயங்கிறது செய்து கொடுக்கும். அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அது அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண்பட்ட சட்டிக்குள்ளே இதை வச்சு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா அதீத சிறப்பு. அந்த இடத்துல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே நீங்கள் அந்த சாம்பல் நிரப்பி வச்சிருக்கக்கூடிய இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு அந்த சாம்பலுக்கு மேலே நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த அதற்கு அதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றணும். சரிங்களா? விளக்கு ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இப்போ இதே நீங்கள் அமாவாசை நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதற்கு வந்து ஒரு வசிய ஆற்றலை வந்து ஏற்படுத்தி அதில் ஒரு தேவதையை ஆவாகனப்படுத்தி முறையாக இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் இப்போ பிரிந்து சென்ற நபர், சரிங்களா, அவங்க வந்து உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ இல்லை மகனோ மகளோ, அவங்க வந்து எந்த எல்லையில் இருக்காங்களோ அவங்க வந்து போகிற வர பாதையில் இருக்கக்கூடிய அதாவது முச்சந்திலேயோ ருத்ரபூமியிலேயோ வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு வந்து போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தெய்வதைகளுக்கு முறையாக வந்து ஒரு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த வழியாக போகும்போது இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் வந்து அவங்க மேலே ஏறி அவங்களுடைய மனதை மாற்றி வெகு விரைவில் உங்களை தேடி வர வைக்கும்னு சொல்லி சித்தர் நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.